வாசிப்போம், வாசிங்க பார்க்கலாம். ரோமரின் புத்தகம் 8ஆம் அதிகாரம். வாசிங்க பார்க்கலாம். ரெண்டாவது வேத வசனம். கிறிஸ்து
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவ மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலை ஆக்கிற்று.
இப்போ ஒரு மூணாவது பிரமாணம் வந்துருச்சு. இந்த பிரமாணம் என்னவாமா? ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். எந்த பிரமாணம்?
ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம்.
ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். இப்ப நான் என்ன சொல்ல வரார்னா, நம்ம மனதின் பிரமாணம் இதுவரைக்கும் யாரோட இணைஞ்சிருந்துச்சு? பாவ பிரமாணத்தோட. இந்த மனதின் பிரமாணம் இந்த இதுவரைக்கும் யாரோட இணைஞ்சிருந்துச்சு? இப்ப ஆவியானவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மனதின் பிரமாணம் யாரோட இணையணும்னா ஜீவனுடைய ஆவியின் பிரமாணத்தோடு இணையணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். எந்த பிரமாணத்தோட இணையணுமாமா? நல்லா சொல்லுங்க, எந்த பிரமாணத்தோட? ஜீவனுடைய ஆவி. இப்ப ஜீவனுடைய ஆவின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஒண்ணு நினைப்பு வரணும். மண்ணினால் மனிதனை உண்டாக்கி தேவன் அவனுக்குள் ஜீவ சுவாசத்தை. இங்க என்ன சொல்லப்படுகிறது? எந்த பிரமாணத்தோட இணையணும்? ஜீவ சுவாசம். நல்லா சொல்லுங்க, ஜீவ சுவாசம். மண்ணினாலே தேவன் மனிதனை உண்டாக்கி அவனுக்குள்ள எதை ஊதினாரு? ஜீவ சுவாசத்தோ. அந்த ஜீவ சுவாசம் யாருடையது? தேவனுடையது. அது இந்த ஜீவ சுவாசம் யாருடைய சுவாசத்தை ஊதினாரு? தேவனுடைய சுவாசத்தையே மனுஷனுக்குள்ள ஊதினாரு. இப்போ ஜீவனுடைய ஆவியினுடைய பிரமாணம் என்பது என்ன அர்த்தம்னா, நான் தேவனோடு இணைந்து கொள்ளுகிறேன் என்று அர்த்தம். எல்லாரும் ஆமென் என்று சொல்லுவோம். நான் பாவ பிரமாணத்திலிருந்து விடுதலையாகி என் மனதின் பிரமாணம் யாரோட இணையணும்? ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். அதுதான் ஜீவ சுவாசம். எல்லாரும் அதை சொல்லுங்க, யாருடைய சுவாசம் அது? யாருடைய சுவாசம் அது? அப்போ என்ன சொல்றாருன்னா, இப்ப நான் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணத்தோட நான் இணைஞ்சிட்டேன்னா எது கட்டாயிரும்? எது? அப்போ எனக்குள்ள இன்னைக்கு எது மறுரூப ஆகணும் அப்படின்னா என் மனதுதான். இங்கதான் திரும்ப திரும்ப வந்து நிற்கிறார், உங்கள் மனம் புதிதாகிறதுனால. அப்ப எப்ப இந்த மனது புதிதாகுனா யாரோட இணைய? யார? ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் அல்லது ஜீவனுடைய ஆவியின் சட்டம். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மூணுமே நமக்குள்ளதான் இருக்குது.
பாவ பிரமாணமும் நமக்குள்ளதான் இருக்குது, மனதின் பிரமாணமும் நமக்குள்ளதான் இருக்குது, ஜீவனுடைய ஆவியின் அதாவது இந்த கனியை சாப்பிடுற பொழுது நீ சாகவே சாவாய். ஆனா இந்த கனியை சாப்பிட்டபடினால் நான் சாகவே செத்துட்டேன்டா, உண்மைதான். ஆனா ஜீவ கனியை புசித்த உடனே இந்த ஜீவன் எனக்குள் உயிர் பெற்றுச்சு. எல்லாரும் கரந்தட்டுவோம், எல்லாரும் கரந்தட்டுவோம். நான் இந்த ஜீவ கனிங்கிறது கடந்த நாட்கள்ல சொன்ன எது குறிக்குது? திருவிருந்து. ஏசப்பா ரத்தத்தையும் சரீரத்தையும் பானம் பண்ண பானம் பண்ண எனக்குள்ள எது உயிர் வருது? எந்த ஜீவன் அது? எந்த ஜீவன் அது? நித்திய ஜீவன். அது இயேசு எனக்குள்ள ஊதின ஜீவன். நான் செத்து கிடந்தது உண்மைதான். கனியை சாப்பிட்டனால நான் என்ன நான் சாகவே சாவ, அந்த ஜீவன் செத்து போனது உண்மைதான். ஆனா அந்த ஜீவனை கொடுக்கத்தான் ஏசப்பா இந்த பூமிக்கு வந்தாரு. அந்த ஜீவனை நான் புசிக்க புசிக்க இப்போ எனக்குள் செத்து போன அந்த ஜீவன் என்ன அடைஞ்சிருச்சு? என்ன அடைஞ்சிருச்சு? திரும்ப சொல்லுங்க, என்ன அடைஞ்சிருச்சு? உயிர் அடைஞ்சிருச்சு. இப்போ ஒரு உயிர் அடைஞ்சனால இப்போ இந்த மனதின் பிரமாணம் எதை கட் பண்ணணும்? மனதின் பிரமாணம் எதைய கட் பண்ணணும்? பாவ பிரமாணத்தை கட் பண்ணி எந்த பிரமாணத்தோட இணையணும்? ஜீவ பிரமாணம். அந்த வசனத்தை மறுபடியும் வாசிங்க பார்க்கலாம். அந்த மறுபடியும் அந்த வசனத்தை வாசிங்க.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலை ஆக்கி
விடுதலை ஆக்கிருச்சு. எல்லாரும் ஆமென் என்று சொல்லுவோம். எந்த பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கிருச்சு? ஆமா, அதாவது திரும்ப சொல்றேன், ஜீவ ஆவியினுடைய பிரமாணம் எனக்குள் உயிர் பெற்றபடினாலே எனக்குள்ள நான் இதுவரைக்கும் எதோட கனெக்ட் ஆயிருந்தேன்? பாவ பிரமாணத்தோட கனெக்ட் ஆயிருந்தேன். இப்ப ஜீவ ஆவி எனக்குள்ள உயிர் பெற்றபடினாலே எந்த பிரமாணத்தை கட் பண்ணிட்டு கட் ஆயிருச்சுப்போ? பாவ பிரமாணம் கட் ஆயிருச்சு. அப்போ என்னுடைய இந்த மனதின் பிரமாணம் இப்ப எதோட இணைஞ்சிருச்சு? போர் அடிக்குதா? புரியுதா? புரியுதா? இப்ப எந்த பிரமாணத்தோட இணையறோம் நம்ம? ஜீவ பிரமாணம். திரும்ப சொல்லுங்க, எந்த பிரமாணத்தோட இணையறோம்? அப்போ இந்த ஜீவ பிரமாணத்தோட இணைய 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 எனக்கு ஆதியில் இருந்த அதிகாரம், ஆதியில் இருந்த ஆளுகை, ஆதியில் இருந்த பலுகி பெருகிற அந்த அபிஷேகம் எல்லாம் என் மேல இறங்குது. எல்லாரும் ஆமேன் என்று சொல்லுவோம். ஆதியில இருந்த பலுகி பெருகி நிரப்பி பூமியை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுகிற அத்தனை அதிகாரமும் நான் ஜீவ பிரமாணம் அல்லது ஆவியின் பிரமாணம் அல்லது ஆவியானவரோட இணைய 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 இந்த எனக்குள் இருக்கிற உள்ளார்ந்த மனித, உள்ளார்ந்த மனித, எனக்குள் இருக்கிறதான ஆவியின் மனித உயிர் பெற்று கொண்டே இருக்கிறார்.